போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலான்றது இது ஒரு சின்ன முயற்சி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது TD. TD means time deposit. அது நீங்கள் நம்ம எஃப்டின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். காரணம் என்னென்னா, பேங்க்கில் வந்து எஃப்டின்னு சொல்லுவாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் டிடின்னு சொல்லுவோம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், இந்த 4 டைப் ஆஃப் TD செயல்பட்டுருக்கு. 4ங்கிற நம்பர் மட்டும் நம்மக்கிட்ட இல்லை. இதில் ஒரு வருஷ டிடிக்கு 6.9, 2 வருஷ டிடிக்கு 7.0, 3 வருஷ டிடிக்கு 7.1, 5 வருஷ டிடிக்கு 7.5. இந்த 5 வருஷ TD மட்டும் 80Cக்கு கவர் ஆகும். பேசிக்காக TD இருக்கணும்னா எஸ்பி புக் ஒன்று வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்பி புக்கில் வச்சுக்கிட்டு TD வந்து இதோட இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக எஸ்பியில் கிரெடிட் ஆகிடும். ஒரு வருஷம் TD போடுறீங்கன்னா வட்டி வந்து எஸ்பி புக்கில் கிரெடிட் ஆகிடும், அசல் டிடியில் நிற்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 வருஷம் TD எடுக்கிறீங்கன்னா முதல் வருட முடிவில் ஒரு வட்டியும் ரெண்டாவது வருட முடிவில் ஒரு வட்டியும் வரும். 5 வருஷம் TD எடுக்க போகிறீங்கன்னா 5 வட்டி தனித்தனியாக உங்கள் எஸ்பி புக்கில் அந்தந்த வருஷம் கிரெடிட் ஆகிடும். இதுதான் கான்செப்ட். நான் TD ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கு ஏற்கனவே எஸ்பி புக்கு இருக்குன்னா பிரச்சனை இல்லை, அதில் ஆதார் பேன்லாம் அப்டேட் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு உங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து பணம் கொடுத்து எத்தனை வருஷம் TD வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ போட்டு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை என்கிட்ட எஸ்பி புக்கு இல்லைன்னா முதல்ல ஆதார் ஜெராக்ஸ், பேன் ஜெராக்ஸ், 3 ஃபோட்டோ கொண்டு போய் கொடுத்து எஸ்பியை ப்ராப்பராக ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் TD போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். ஏற்கனவே எம்ஐஎஸ்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஸ்கீம் தேவைப்பட்டவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எது ஓகேன்னு பாருங்கள். 1 இயர் TD. இப்போ என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குமா, எனக்கு அடுத்த வருஷம் ஒரு பிரச்சனைக்கு இந்த பணம் தேவை, இப்போ ஒரு வருஷம் வீட்டில் வச்சுருக்க பயமாக இருக்குது, நான் ஏதாவது ஸ்கீமில் போடலாம் அப்படின்னு பார்க்குறேன்னா 1 இயர் TD எடுத்துக்கோங்க. 1 இயர் TD எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த வருட முடிவில் 7,081 ரூபாய் வட்டி வரும். அந்த ஒரு வருஷம் கழித்து இந்த பணம் ஏதோ ஒரு சூழ்நிலை தேவைப்படலை அப்படின்னா இதை ஆட்டோ ரெனிவலாக ஓப்பன் பண்ணும் போது கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை நான் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்மோட விருப்பம்தான். 2 வருஷம் TD எடுக்கிறீங்க, 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு 2 வருஷம் டிடியாக போடுறீங்கன்னா உங்களுக்கு 14,372 ரூபா வட்டி கிடைக்கும். முதல் வருடம் வந்து உங்களோட எஸ்பி புக்கில் 7,186 ரூபாய் கிரெடிட் ஆகும். அதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த ஒரு வருஷம் கழித்து உங்கள் எஸ்பியில் கிரெடிட் ஆகும்போது அந்த வட்டி 7,000 ரூபாயை எடுத்து 1 இயர் TD போட்டுட்டு வரணும். அதான் வந்து எப்பயுமே நம்ம பணத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு அதிலிருந்து வருமானம் கிடைக்கிற மாதிரி நாம தான் தெளிவாக யோசிச்சுக்கணும். காரணம் என்னென்னா, இந்த வட்டி கம்மி அந்த வட்டி கம்மிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை நம்ம எப்படி திறமையாக செயல்படுத்தி பெருக்கிக்கணுன்றது நம்ம கையில் தான் ஐடியாஸ் இருக்கணும். இப்போ முதல் வருடம் உனக்கு வட்டி கொடுக்குறாங்க. அந்த வட்டியை என்ன பண்ணணும்னா 1 இயர் மட்டும் நீங்கள் போடுங்க. உங்களோட டார்கெட் வந்து 2 வருஷம்தான் இந்த பணத்துக்கு விட முடியும்னு முடிவாயிடுச்சு. அப்போ முதல் வருஷம் கிடச்ச வட்டியை அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக எஸ்பியில் இருக்கிறத விட அந்த வட்டி 1000 ரூபாய் இருந்தால் தான் மினிமமாக 1000த்தின் மடங்கில் தான் போட முடியுன்றதால 7000 ரூபாயை மட்டும் எடுத்து 1 இயர் TD போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 496 ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். இந்த 496 ரூபா எஸ்பியில் ஒரு 186 ரூபா நின்றுடும். இங்கே பாருங்கள், 1 லட்ச ரூபாய் அசல், ஒரு வருஷம் கழித்து இந்த வட்டி இந்த சொச்சம் இந்த இதுவும் இதுவும் சேர்ந்து 7682 ரூபா. அந்த எஸ்பியில் ஒரு 186 ரூபாய் இருக்குது. ரெண்டாவது வருஷ வட்டி 7186 ரூபா. உங்களுக்கு இது ஐடியா கிடைக்குதுங்களா? 1 லட்ச ரூபாங்கிறது அசல், இது வந்து ரெண்டாவது அந்த 7000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு போட்ட அசல் வட்டி, எஸ்பியில் நின்ன காசு, ரெண்டாவது வருஷ வட்டி மொத்தம் சேர்ந்து 1,15,054 ரூபா நமக்கு கிடைக்குது. ஆக்சுவலாக நம்ம அப்படியே விட்டுருந்தோன்னா 1,14,372 ரூபா தான் கிடச்சிருக்கும். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட 682 ரூபா லாபம். அதாவது ஒரு ரூபாயாக இருந்தாலும் இது நம்மோட பணம். இதை எப்படி நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கணுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ஐடியாக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு இதை விட நல்ல ஐடியாஸ் இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு 2 வருஷத்தில் வருது, ஒரு ரூபானாலும் நம்ம காசு, நம்ம அதை சிறப்பாக பயன்படுத்திக்கிறோம். 3 வருஷம் TD use பண்ணும் போதும் இதே கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு வர வட்டியை 2 வருஷம் TD போட்டுடணும், அடுத்து வர வட்டியை 1 வருஷம் TD போட்டுடணும். டோட்டலாக பார்க்கும்போது நமக்கு 2084 ரூபா லாபம் கிடைக்கும். 5 வருஷ TD எடுக்கும் போது இதை பற்றி தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 80Cக்கு நமக்கு கவர் ஆகும். இதில் என்ன பண்ணணும், 5 வருஷம். இப்போ நமக்கு உதாரணத்துக்கு 2025 ஜனவரி மாதம் நான் 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறேன்னா ஆக்சுவலாக எனக்கு வந்து 2030இல் 1,38,570 ரூபா திரும்ப கிடைக்கும். 5 வருஷ வட்டியாக 7,714 ரூபா 5 முறை என் எஸ்பி அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கும். நான் இந்த அமௌண்ட்டை 1 லட்ச ரூபாயும் 38,570 ரூபாயும் நான் எனக்கான வட்டி தொகையும் வந்திருக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி இதில் தான் 4 வருஷங்கிறது கிடையாது இல்லையா? ஃபஸ்ட்டு வருஷ வட்டியை 3 வருஷ டிடிலையும், ரெண்டாவது வருஷ வட்டியை 3 வருஷ டிடிலையும், மூணாவது வருஷ டிடியை 2 வருஷத்துலேயும், நாலாவது வருஷ டிடியை 1 வருஷத்துலேயும், கடைசி வட்டி அப்படியே விட்டு இந்த கால்குலேஷன் படி பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட 7,414 ரூபா லாபமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஐடியாஸ் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போட்டுட்டு இதை எஸ்பியில் விடுறதை விட நம்மளோட நிர்ணயித்த கால அளவுக்குள்ளே நமக்கு இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கிறது நமக்கு சிறப்பானது தானே. எப்பயுமே TD பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃப்ரீ மெச்சூர்டு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா ஆஃப்டர் 6 மந்த்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
எம்ஐஎஸ் நான் ஒரு ஸ்கீம் சொன்னேன் இல்லைங்களா? MIS SB to RD, TD வந்து TD to SB, SB to TD. இந்த கான்செப்ட் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதில் வந்து மினிமம் 1000 ரூபாயும் மேக்ஸிமம்ங்கிறது நோ லிமிட்டு. இதை பற்றின டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.